பாலேதோட்டம் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட சிறப்பு முகாம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி தாலுகா பாலேதோட்டம், பரண்டப்பள்ளி ஆகிய ஊராட்சிகளுக்கான உங்களுடன் ஸ்டாலின் திட்ட சிறப்பு முகாம் பாலேதோட்டம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இம்முகாமிற்கு துறை வாரியாக அரங்கம் அமைத்து பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்கள் பெற்று கணினியில் பதிவு செய்யப்பட்டது. இம்முகாமில் மகளிர் உரிமைத் தொகை, இ சேவை மையம், ஆதார் மையம், மருத்துவ முகாம், முதல்வரின் விரிவான காப்பீடு அட்டை பெறுவதற்கான அரங்கு உள்ளிட்ட பல்வேறு துறைகள் சார்ந்த அரங்குகள் அமைக்கப்பட்டு இருந்தன. இதில் ஆதார் திருத்தம், ரேஷன் கார்டு மின் பெயர் மாற்றம் மற்றும் முதியோர் ஊக்கத்தொகை, மகளிர் உரிமைத் தொகை மின் இணைப்பு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கை மனுக்களுக்கு உடனடியாக தீர்வு காணப்பட்டு பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டது. இம்முகாமிற்கான ஏற்பாட்டினை பாலேதோட்டம், பரண்டப்பள்ளி ஊராட்சி செயலாளர்கள் செய்திருந்தனர்.